அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஜூன் மாசம் 20ஆம் தேதி ஆனி மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம 666 மேஜிக் டே நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல சுக்கிரவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பணவசிய குளியல் பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அதுலயும் நாளைக்கு இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆனி மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. மேலும் இந்த நாளுக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில 666ங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு ஆனி மாசம் 6ஆம் தேதி. அதே மாதிரி இந்த மாசம் ஜூன் மாசம் இது 6வது மாசம். அடுத்ததா வெள்ளிக்கிழமை இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானுக்குரிய நம்பர் 6. அந்த வகையில 666ங்கிற சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. இது வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு கூடுதல் சிறப்பு. யாரெல்லாம் பண கஷ்டம் இருக்குன்னு சொல்றீங்களோ, கடன் பிரச்சனை அதிக அளவுல இருக்கு, என் கையில காசே தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க இந்த நாளை தவறாம பயன்படுத்திக்கோங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். பணத்துக்கான தேவதைய இந்த ஒரு வரிய 6 முறை சொல்லி காலையில 6 மணி 6 நிமிடங்கள், அப்படி இல்லைன்னா சாயங்காலம் 6 மணி 6 நிமிடங்களுக்கு நீங்க கூப்பிட்டாலே போதும். நீங்க கேட்ட பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தேவதைய பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனல்ல ஒவ்வொரு பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாள்லையும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த 666 மேஜிக் டேல நாம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
ஏன் இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யணும்னு கேட்டீங்கன்னா, பொதுவா தினமும் நாம குளிப்போம். இப்படி குளிக்கும் போது நம்ம உடல் சுத்தமாகும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடு வெப்பமும் சமநிலைப்படும். இப்படி குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் சூட்சமமான முறையில நாம செய்யும் போது இது நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தும். அது மட்டும் இல்லாம நம்ம ஆறாவை ஸ்ட்ராங் ஆக்கும். நம்ம ஆறா ஸ்ட்ராங்கா இருந்தா நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்மளை தேடி வரும். எந்த ஒரு கெட்ட விஷயமோ, அதாவது அடுத்தவங்களோட பொறாமை பார்வை, கெட்ட சக்திகள், இந்த மாதிரியான விஷயங்களோட பாதிப்புகள் நமக்கு இருக்காது. அந்த வகையில நம்ம ஆறா ஸ்ட்ராங் ஆயிட்டாலே நம்ம வாழ்க்கை மாறும். அதனாலதான் தொடர்ந்து குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேரு இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யறதுனால வாழ்க்கையில நல்ல சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லயும் ஷேர் பண்றீங்க. அந்த வகையில நாளைய நாளை தவற விடாம இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. நாளைக்கு காலையில குளிக்க போறதுக்கு முன்னாடி குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இப்ப நான் சொல்ல போற ஒரே ஒரு பொருளை மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும். பணவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பட்டை பவுடர், சினமன் பவுடர். இப்ப சூப்பர் மார்க்கெட்ல ரெடிமேடா நமக்கு கிடைக்குது. உங்க வீட்டுல பட்டை பவுடர் இருந்தா அதை கூட நீங்க சேர்த்துக்கலாம். பட்டை பவுடர் உங்ககிட்ட இல்லைன்னா பட்டைய, அதாவது சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டைய ஒன்னு ரெண்டா பவுடர் பண்ணிட்டு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு சேர்த்தாலே போதும். அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கிட்டாலே போதும். இப்படி தண்ணீர்ல இந்த பட்டை பவுடரை சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த பட்டை பவுடரை உங்க இடது கையில வச்சுக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய தமிழ்ல இருக்கக்கூடிய அஃபர்மேஷனை 6 முறை சொல்லிட்டு நீங்க தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. அந்த அஃபர்மேஷன் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். சுக்கிரவசியம் ஏற்படட்டும். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். சுக்கிரவசியம் ஏற்படட்டும். ஒரு சிட்டிகை அளவுக்கு பட்டை பவுடரை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு இந்த அஃபர்மேஷனை 6 முறை சொல்லிட்டு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க.
உங்க கணவருக்கு விருப்பம் இருந்ததுன்னா அவரையும் இந்த மாதிரி செய்ய சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நீங்களும் அவருக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அவருக்கு இதுல விருப்பம் இல்லைன்னா கட்டாயப்படுத்த வேண்டாம். இந்த பரிகாரத்தை குழந்தைங்களுக்கு செய்யணுங்கிற அவசியம் இல்ல. வீட்டுல பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இப்படி எல்லாரும் செய்யலாம். அதே மாதிரி நீங்க நாளைக்கு தலைக்கு குளிச்சாலும் சரி உடம்புக்கு குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலைக்கு 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உடம்புக்கு தண்ணியை ஊத்தி நீங்க குளிங்க. இப்படி குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜிய நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய சிம்பலை இப்ப நான் சொல்ற முறைப்படி உங்க கையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. அந்த சிம்பல் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். குளிச்சுட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துகிட்டு உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு ரிலாக்ஸ்டா இருக்கும். இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜிய நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய சிம்பலை உங்க கையில சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில நீங்க வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலுக்கு மேல ஏதாவது ஒரு பெர்ஃபியூமோ பாடி ஸ்ப்ரேயோ அத்தர் ஜவ்வாது இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை தடவி வச்சுக்கோங்க. இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு வாசனை திரவியத்தை அதுக்கு மேல அப்ளை பண்ணிட்டு திரும்பியும் ஒரு தடவை சுக்கிரவசியம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. வேலை செய்யும் போது இந்த சிம்பல் அழிஞ்சிட்டா திரும்பியும் இன்னொரு முறை இப்ப நான் சொன்ன மாதிரியே நீங்க வரைஞ்சு வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு நீங்களே உங்க கைய வாஷ் பண்ணிட்டு இப்ப நான் சொன்ன முறைப்படி வரைஞ்சு வைங்க. நாளைய நாள் ஃபுல்லா இந்த சிம்பல் உங்க கையில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இது நல்ல ஒரு சுக்கிர வசியத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனால நல்ல ஒரு சுக்கிரவசியமும் ஏற்படும். பண கஷ்டம்ங்கிற வார்த்தை கூட உங்க பக்கத்துல வராது. இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய 2 பரிகாரமும் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். நாளைக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள்ல நீங்க செய்யும் போது நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். உடனடியா நல்ல மாற்றமும் பொருளாதாரத்துல முன்னேற்றமும் ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.